மனமார்ந்த அன்போட வரவேற்கிறேன். எஸ், உங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க சர்ப்ரைஸ் லைவ் இது. சர்ப்ரைஸாக லைவ் வந்திருக்கேன். நீங்கள் ஆனால் நான் யார்கிட்டயும் சொல்லலை. அட்லீஸ்ட் கண்டென்ட் is ஓ ஷார்ட்ஸா இது? என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியலங்க எனக்கு. ஓ, இது பேக் கேமரா. ரொம்ப நாள் ஆயிடுச்சா லைவ் வந்து, அதனால் என்ன பண்ணுறதுனே தெரியல. இது முடியை காய வச்சிட்டு இருந்தேன். ஸோ ஒரு லைவ் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் வந்தேன். ஆ ஸ்வாதி, ஹாய் ஸ்வாதி. ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தான். Hi SSTT, hi, very very warm welcome Swathi SSTT. Hi Swathi. இந்நேரத்துக்கு எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, நான் மட்டும். வணக்கம் வணக்கம் பாலமுருகன், எப்படி இருக்கீங்க? எல்லோர வேண்டுகோளுக்கும் இணங்க நான் வந்துட்டேன். என் தாய் உறவுகள், ஹாய் ஜிவிதாக்கா, வாங்க. என் தாய் உறவுகள் பேரே ரொம்ப அழகா இருக்கு. என் தாய் உறவுகள், அண்ணா தம்பி எல்லாம் அப்படியே சொல்லுவோம், ரொம்ப கோர்வையா இருக்கு. பாலமுருகன், பிரீத்தி, எழுந்து நில்லுங்க வா. ஏய், இந்த பனிஷ்மெண்ட் கொடுக்குற வேலையெல்லாம் இல்லை. நான் இப்பதான் சப்பலாங்கால் போட்டு குந்தாணி மாதிரி உட்காந்துருக்கேன், நீ எழுந்திருச்சு நில்லுன்னா நோடா, இதுதான் கம்ஃபர்டபுள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கு? ஹாப்பியா? ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. Thanks மா கண்ணா, ரொம்ப நன்றி. டவுட், செந்தில் உங்களுக்கு தெரியுமா? செந்தில்னா யாரை கேட்குறீங்க? எஸ்எஸ்டிசி டிடி யாரை கேட்குறீங்க? நடிகர் செந்தில், கவுண்டமணி சார் செந்திலா? எனக்கு அவரை தெரியும், ஆனால் அவருக்கு தான் என்ன தெரியாது. Thank you Bala. Arunachalam my best பேரழகி 4777, thank you. நீங்கள் சாப்பிட்டீங்களா பாலமுருகன்? நாம வீடியோ பார்த்தீங்களா இல்லையா? வீடியோ லாஸ்ட்ல நான் என்னென்ன கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கேன்னு காட்டினேனா இல்லையா? எஸ், நான் சாப்பிட்டேன். சரி, நான் ஈவினிங் லைவ் வரேன். ஓகே, எப்படி கட் பண்ண?